அமித்ஷாவுடைய மேடையிலேயே நயினார் நாகேந்திரன் சொன்னார், கரூர் சம்பவத்துக்கு காரணம் வந்து செந்தில் பாலாஜி பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் அப்படின்னு பேசினார். பட் அது ஒன்று புதுசுன்னு போச்சு. அதன் தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனோட ஒரு ஏர்போர்ட்டில் அவருடைய பேக்கை அவர் தூக்கிட்டு போவார். யார்? இது எல்லாமே விமர்சனமாச்சு. MR Vijayabaskar தூக்கிட்டு போனார். திருட்டு மணல்ல ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து எப்படியாவது டேமேஜ் பண்ணலாமான்னு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெண்ணமலை கோயில் விவகாரம் பார்த்தீங்கன்னா MR Vijayabaskar தொடர்ந்து வெண்ணை போய் உட்காந்து டேமேஜ் பண்ணார். அவர் காலத்தில் நடந்த சம்பவம் தான் அது. அவர் அவருடைய அலட்சியம் தான் வச்சுக்கலாம். அந்த காவேரியில் வாங்கல் பகுதியில் காவேரியில் மணல் திருட்டு மணல் எடுக்கிறாங்க, ரெண்டு மூணு லாரி நிற்கிது, பொக்லைன்லாம் நிற்கிது, வாங்க போகலான்னு சொல்லி இவரே மீடியாவெல்லாம் கூட்டிகிட்டு அங்கே போய் பொக்லைன்லாம் நின்று நின்று ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறார். மணலில் திருட்டு மணலை பிடிச்சிட்டேன் போயிட்டேன்னு பெருசாக ட்ராமா பண்ணுறாரு. நீ எங்களை வேணும்னு டேமேஜ் பண்ணுறியா, நீ எங்களை வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லி மாட்டு வண்டியோட விஜயபாஸ்கருடைய வீட்டுக்கு போயிட்டாங்க அவங்க எல்லாமே. வீட்டில் கொண்டு போய் நிப்பாட்டி வண்டி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எங்களெல்லாம் திருட்டு மணல் சொல்கிறாரு, அங்கே லாரி திருட்டு மணல் அள்ளுறாங்கிறாங்கல்ல. அவர் வீடு, அவர் வீட்டுக்கு பக்கத்தில் அவருடைய மனைவி விஜயலட்சுமி அவங்க பேரில் உள்ள நிலத்தில் மணலை வந்து பதுக்கி வச்சிருக்காரு MR Vijayabaskar. எப்படியாவது டேமேஜ் பண்ணணும், செந்தில் பாலாஜியை டேமேஜ் பண்ணணும். அவரை எப்படியாவது அவர் இந்த எலெக்ஷனுக்குள்ளே அவருக்கு ஏதாவது ஒரு தொல்லையை கொடுக்கணும். இவங்க இடி இடி கிட்ட போய் காலில் விழுந்து பார்த்தாங்க. பிஜேபி ஒன்றும் செய்யலை, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. செய்ய செய்யலைங்கிறது இல்லை, செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு கேஸ் இருந்துச்சு அவர் மேலே. அந்த கேஸில் இடி உள்ளே போந்து அவர் அரெஸ்ட் பண்ணி இதில் பதினெட்டு மாதம் வச்சுருந்தாங்க. இனிமேல் வேறு வழக்கு ஒன்றும் இல்லை, புரியுங்களா? இப்போ டாஸ்மாக் கேஸ் இருக்குன்னா கூட செந்தில் பாலாஜிக்கு மேலே இல்லை, அவருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. நாலு தொகுதிக்கு செலவை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார். யார்கிட்ட? எடப்பாடிட்ட. நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா யார் என்ன பண்ணுவார்? ஏடிஎம்கே என்ன பண்ண போகுது? நாலு தொகுதியும் டெபாசிட் போயிடும். கரூர் பார்க்க போகுது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவருக்கு டெபாசிட்டுக்கு வாய்ப்பே இல்லை எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு. மற்ற மூணு தொகுதிகளும் சுத்தமாக போயிடும்.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் கிம், வணக்கம்.
சார், நேற்று தினம் அ, முன்னாள் அமைச்சர் அதிமுகவினுடைய மூத்த தலைவர் திரு MR Vijayabaskar அவர்கள் மீது தமிழக காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. எந்த அடிப்படையில வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க? ஏற்கனவே பல வழக்குகள் அ, நூறு கோடி ரூபாய் அந்த அ, நிலம் விவகாரம் சம்பந்தமாகவும் அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். பிறகு ஜாமீன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இது உய- வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய இமேஜ் ஏதோ திமுக அவரை வந்து அ, ஒடுக்குவது போலவும் ஒரு ஒரு விஷயம் வந்து சித்தரிக்கப்படுதே. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன வார்த்தை தான் சூசைட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோம், அரசியல் தற்கொலை. காரணம் என்ன, அவருக்கு வந்து கரூர் மாவட்டத்தை சேர்ந்த நான்கு தொகுதிகளும் வந்து AIADMK வாய்ப்பு இல்லை. கடந்த தேர்தல் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும் போதே வாய்ப்பு இல்லை. இப்போ திமுக ஆளுங்கட்சி, செந்தில் பாலாஜி இப்போ பவர்ஃபுல்லாக இருக்கார், வாய்ப்பே இல்லைன்னு வச்சுங்களேன். காரணம் என்ன, தொடர்ந்து அவர் பப்ளிக்கோட பப்ளிக்காக தொடர்ந்து நிகழ்ச்சிகள் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கு. பட் இதன் தொடர்ச்சியாக அவர் MR Vijayabaskar என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது செந்தில் பாலாஜியவோ டேமேஜ் பண்ணி நம்ம எதுலையாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு முதல்ல என்ன டைப் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட டைப் பண்ணார். அந்த அதன் தொடர்ச்சியாக தான் அவருக்கு வந்து இடி அந்த அரெஸ்ட் பண்ணி பண்ணாங்க. பட் அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை டம்மி ஆன உடனே நயினார் நாகேந்திரனும் டைப் போட்டார். இதன் தொடர்ச்சி அதன் தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் அமித்ஷாவுடைய மேடையிலேயே நயினார் நாகேந்திரன் சொன்னார், கரூர் சம்பவத்துக்கு காரணம் வந்து செந்தில் பாலாஜி பகிரங்கமாக குற்றச்சாட்டுகிறேன் அப்படின்னு பேசினார். பட் அது ஒன்று புஷ்ஷுன்னு போச்சு. அதன் தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனோட ஒரு ஏர்போர்ட்டில் அவருடைய பேக்கை அவர் தூக்கிட்டு போவார். யார்? அது எல்லாமே விமர்சனமாச்சு. MR Vijayabaskar தூக்கிட்டு போனார். பட் என்னென்னமோ பார்க்குறாரு, அவர் ஒன்றும் செய்ய முடியல. செந்தில் பாலாஜி ஒன்றும் செய்ய முடியல. அவருடைய ஒர்க்குடைய ஸ்பீடை குறைக்க முடியல. தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திருட்டு மணல்னு ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து எப்படியாவது டேமேஜ் பண்ணலாமான்னு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெண்ணமலை கோயில் விவகாரம் பார்த்தீங்கன்னா MR Vijayabaskar தொடர்ந்து வெண்ணெய் போய் அங்கே உட்காந்து டேமேஜ் பண்ணார். அவர் காலத்தில் நடந்த சம்பவம் தான் அது. அவர் அவருடைய அலட்சியம் தான் வச்சுக்கலாம். அந்த இந்த கோயில் இடம் விவகாரம் கூட அவர் மந்திரியாக இருக்கும்போது அலட்சியமாக பண்ண விஷயம்தான் அது. எக்ஸ்பார்ட்டி ஆகி போய் அதை வந்து ஹைகோர்ட், மதுரை ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணுச்சு, மானிட்டர் பண்ணோம், இல்லை இல்லை கோயில் இடத்த இம்மிடியட்டாக அதை வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லி அதன் தொடர்ச்சியாக அதில் ஒரு நெருக்கடி கொடுக்க ட்ரை பண்ணி பார்த்தாரு. அதுலேயும் ஒன்றும் பெருசாக எடுப்படல. செந்தில் பாலாஜி இம்மிடியட்டாக உச்சநீதிமன்றத்துக்கு போக வச்சு அதன் தொடர்ச்சியாக இப்போ அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடச்சிருச்சு.
கோயில் வீ அதாவது கோயில் இடங்களில் உள்ள வீடுகள்லாம் அப்புறப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இப்போ இப்போ அடுத்த கட்டமாக இப்போ என்ன நினைக்கிறாரு, மணல் அப்படின்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை வச்சு ஏதாவது செந்தில் பாலாஜியை டேமேஜ் பண்ணலாமா அப்படின்னு தொடர்ச்சியாக பண்ணுறாரு.
ஓ!
அதுதான் அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்குது மதுரை ஹைகோர்ட்டில். காவேரி க கரூரில் காவேரி மணல் வந்து திருட்டுத்தனமாக எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்குது. அதன் வாய்தா வாய்தா வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நேற்று நேற்று அதாவது வர்றதுக்கு முன்னாடியே ஒரு என்ன ஒரு ட்ராமா பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு MR Vijayabaskar, காவேரியில் வாங்கல் பகுதியில் காவேரியில் மணல் திருட்டு மணல் எடுக்கிறாங்க, ரெண்டு மூணு லாரி நிற்கிது, பொக்லைன்லாம் நிற்கிது, வாங்க போகலான்னு சொல்லி இவரே மீடியாவெல்லாம் கூட்டிகிட்டு அங்கே போய் பொக்லைன்லாம் நின்று நின்று ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறாரு. மணலில் திருட்டு மணலை பிடிச்சிட்டேன் போயிட்டேன்னு பெருசாக ட்ராமா பண்ணுறாரு. காரணம் என்னென்னா அதை ரெக்கார்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு போகணும் வியாழக்கிழமை. இவர் என்னைக்கு பண்ணுறாரு? செவ்வாய்க்கிழமை பண்ணுறாரு. செவ்வாய்க்கிழமை பண்ணி பத்தாம் தேதி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், ஒன்பதாம் தேதி பண்ணுறாரு. அங்கே வந்து மணல் நாலு லா நாலு லாரி நிற்கிது, புக் லைன்லாம் இருக்குது, நான் பிடிச்சிட்டேங்கிற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறாரு. பண்ணி போலீஸ் எல்லாம் வர வச்சு ப்ரெஸ் எல்லாம் வர வச்சு பெரிய அலம்பல் பண்ணுறாரு. சரின்னு வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த லாரியையும் புக் லைனும் எடுத்துகிட்டு போகிறார். எதுக்காக அவர் பண்ணுறாரு? திருட்டு மணல் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க காவேரியில், வாங்கல் பகுதியில் மணல் திருட்டு மணல் அள்ளுது அப்படிங்கிறத கோர்ட்டுக்கு ரெக்கார்டாக கொண்டு போகிறதுக்காக இந்த விஷயங்கள் நடக்குது. பட் அது அன்எக்ஸ்பெக்டடாக என்ன ஆகுது, பேக் ஃபயர் ஆகுது MR Vijayabaskar. வாங்கல் பகுதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு வந்து மாட்டு வண்டி மூலியமாக மணல் எடுத்து அதுக்கு பணம் கட்டி தான் பணம் கட்டி மாட்டு வண்டியில் மணல் எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு ஸ்டாக் பண்ணி அதை விற்பனை பண்ணுறதுங்கிறது ஆண்டாண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ!
புரியுதுங்களா? ஆமாம். அது வழக்கமாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுக்க முடியும்? ஒரு சட்டியில் ஏதோ மணல் அள்ளி ஒரு மாட்டு வண்டியில் எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு முடியுமோ எடுத்துகிட்டு போ, அதுக்கு பணம் கட்டி அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பர்மிஷன் கொடுக்குது மாவட்ட நிர்வாகமே கொடுக்குது, நடக்குது. இது திருட்டு மணல்னு ஒரு பண்ண ஒன்று என்ன ஆகுது, அவங்களுக்கு சிக்கலாகுது. யாருக்கு? மாட்டு வண்டி மணல் அள்ளுறாங்களே மாட்டு வண்டியில், அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ எங்களை வேணும்னு டேமேஜ் பண்ணுறியா, நீ எங்களை வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லி மாட்டு வண்டியோட விஜயபாஸ்கருடைய வீட்டுக்கு போயிட்டாங்க அவங்க எல்லாமே. வீட்டில் கொண்டு போய் நிப்பாட்டி வண்டி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அவங்க. அது பதினொன்றாம் தேதி நடக்குது. முதல் நாள் பத்தாம் தேதி இவர் பண்ணுறாரு அலம்பல், பதினொன்னா பதினோராம் தேதி அவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போய் விடமாட்டோம்னு சொல்லி அவங்க போய் பிரச்சனை பண்ணுறாங்க, முற்றுகை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
பயந்துட்டார் விஜயபாஸ்கர், பயந்துட்டார். பயந்துட்டு என்ன பண்ணார், இல்லை இல்லை திமுக தான் வந்து வேணும்னே என்னைய வந்து முற்றுகை பண்ணி என்னை வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த மீன் டைம் அங்கே அங்கே உள்ள சில நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களெல்லாம் திருட்டு மணல் சொல்கிறாரு, அங்கே லாரி திருட்டு மணல் அள்ளுறாங்கிறாங்கல்ல, அவர் வீடு, அவர் வீட்டுக்கு பக்கத்தில் அவருடைய மனைவி விஜயலட்சுமி அவங்க பேரில் உள்ள நிலத்தில் மணலை வந்து பதுக்கி வச்சிருக்காரு எம்ஆர் விஜயபாஸ்கர்.
ஓ!
காரணம் என்னன்னா, அவர் ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டு இருக்காரு, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு மணல் வந்து நம்மளுக்கு தேவைங்கிறதுக்காக என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட ஐம்பது யூனிட்டுக்கு மேலே ஒரு மணல் ஒரு இடத்துல எடுக்கக்கூடாது. என்ன பண்ணணும், மணல் உங்களுக்கு வேணும்னா தேவைன்னா ஒரு மூணு யூனிட்டு இல்லை அஞ்சு யூனிட் வாங்கி வச்சுக்கணும், அவ்வளோதான். பட் இவர் ஐம்பதுக்கு மேலே யூனிட்டுக்கு மேலே வச்சுருக்காரு, ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருக்க மணல் வியாபாரிகள் இந்த பிரச்சனை ஏற்கனவே அவங்க கோபத்தில் இருக்காங்க விஜயபாஸ்கர் மேலே. அவங்க நேராக போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் போகுது, நேற்று நேற்று மாலை போகிறாங்க, போலீஸ் போகிறாங்க. போய் போட்டால் உள்ள விட மாட்டேங்கிறார். இது என் இடம், சொந்த இடம், சொந்த இடத்துல நான் வச்சுருக்கிறது, நீ எப்படி ட்ரெஸ்பாஸ்ன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அத்து மீறி என் இடத்துல அத்து மீறி நீ வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க அட்வொகேட், ஏடிஎம்கே அட்வொகேட்ஸ் எல்லாம்.
ம்ஹ்ம்.
போலீஸ் ஒரே ஒரு விஷயம், சார் நாங்கள் நாங்கள் வந்து அத்துமீறிலாம் வரல, மணலை வந்து பதுக்கி வச்சிருக்காரு, ஐம்பது யூனிட்டுக்கு மேலே மணல் அங்கே இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு மேலே புகார், நீங்களும் வாங்க போய் பார்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மணல் வந்துடுறோம் அப்படின்னு போலீஸ் ஃபைட் பண்ணுது. கிட்டத்தட்ட நைட்டு ஒம்போதரை மணிக்கு மேலே தான் வேறு வழி இல்லாமல் போலீஸை அவங்க இந்த வீட்டுக்குள்ளே அந்த அந்த ஏரியாக்குள்ளே விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. வேறு வழி இல்லாமல் அதிமுக நிர்வாகி வக்கீல்கள்லாம் கொஞ்சம் ஒதுங்கினோன்னா போலீஸ் போகுது. அவங்களோடய போய் பார்க்குறப்போ அங்கே மணல் இருக்குது. மணல் அவர் வந்து பதுக்கி வச்சிருந்தது தெரிஞ்சு போச்சு. போலீஸ் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணோம், அங்கே இருக்க மணல் அள்ளுது, அந்த இடம் அவங்க மனைவிக்கு சொந்தமான இடம், அதை கொண்டாந்து மணல் கொட்ட சொன்னது விஜயபாஸ்கர். திருட்டு மணல் வழக்கில் விஜயபாஸ்கர் மேலே கரூர் டவுன் போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணி இப்போ தலைமறைவாக இருக்கார். சரி, அவர் ஒரு விஷயம் தான், தான் நம்ம சொன்னது தான், எப்படியாவது டேமேஜ் பண்ணணும் செந்தில் பாலாஜியை டேமேஜ் பண்ணணும், அவரை எப்படியாவது அவர் இந்த எலெக்ஷனுக்குள்ளே அவருக்கு ஏதாவது அவர் தொல்லையை கொடுக்கணும். எங்கேயோ இடி இடி கிட்ட போய் காலில் விழுந்து பார்த்தாங்க, பிஜேபி ஒன்றும் செய்யலை, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. செய்ய செய்யலைங்கிறது இல்லை, செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு கேஸ் இருந்துச்சு அவர் மேலே. அந்த கேஸில் இடி உள்ளே போந்து அவர் அரெஸ்ட் பண்ணி இதில் பதினெட்டு மாதம் வச்சுருந்தாங்க. இனிமேல் வேறு வழக்கு ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா? இப்போ டாஸ்மாக் கேஸு கூடனா கூட செந்தில் பாலாஜிக்கு மேலே இல்லை, அது அவருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ வேறு வழி இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாரு எம்ஆர் விஜயபாஸ்கர், இது அவரை தான் சொல்கிறேன், தேவையில்லாத ஒரு இஷ்யூ ஆகி இப்போ அவர் நேற்று கூப்பிட்டு எடப்பாடி கண்ணா கூட சத்தம் போட்டிருக்காரு. யார்? எம்ஆர் விஜயபாஸ்கர். உனக்கு இது தேவை. ஏன்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டி மணல் அள்ளும் சங்கம் இருக்கு பாருங்க, அவங்க கிட்டத்தட்ட முந்நூறு நானூறுன்னா அது குடும்பம்.
ம்.
அது இப்போ நானூறு டயர் வண்டி மாட்டு வண்டியில் அள்ளிட்டு போகிறாங்கன்னா அந்த நானூறு குடும்பம். அது அந்த நானூறு குடும்பம்னா எவ்வளோ ஓட்டு இருக்கும் பாருங்க. ஸோ அந்த ஏரியாவே உள்ளே நுழைய முடியாது எம்ஆர் விஜயபாஸ்கருங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. அவர் செஞ்ச அலம்பல் செய்து தேவையில்லாத ஒரு அரசியல்னால இப்போ மாட்டிக்கிட்டாரு. எடப்பாடி கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டிருக்காரு. எலெக்ஷன் டைமு இப்படி பண்ணினா என்ன நியாயம்? அது ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருக்கு ஹக்கீம். அது மாட்டு வண்டி விஷயம் தான்.
கடந்த என்ன என்னோட நினைவு சரிவா சரியா இருந்தா கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த வ கரூர் பகுதியில்
அவர் சொன்னது ஒரு விஷயத்தை இவங்க ஆ அதை மட்டும் கட் பண்ணி இவங்க போட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? அவங்க அவங்களுடைய வேண்டுகோள், எங்களுக்கு வந்து லைசன்ஸோட மணல் அள்ளுறதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வேண்டுகோள் கொடுக்குறாங்க.
ம்.
அவர் சொல்கிறார், நான் ஆட்சிக்கு வந்து கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா பர்மிஷன் அவங்க வாங்கி தரேன்னு சொன்னார்.
ம்.
அது அவர் என்ன சொல்கிறாரு, சட்டப்பூர்வமாக வருவாய்த்துறையுடைய அனுமதியுடன் உங்களுக்கு மண்ணை அள்ளுறதுக்கு நான் பர்மிஷன் வாங்கி தரேன்னு சொன்னதை அதை மட்டும் கட் பண்ணி இந்த கூட்டம் ஒரு பெருசாக அலம்பல் பண்ணிச்சு.
ம், ம், ம்.
அது பெருசாக எடுப்படலை பப்ளிக்லன்னு வச்சுக்கோங்க. சொல்கிறேன் அந்த ஒரு விஷயந்தான் அது. ஏங்க நீங்கள் தி திருட்டுத்தனமாகவோ சட்டவிரோதமாகவோ நீங்கள் மணல் அள்ளுறதுக்கு நான் பர்மிஷன் தரேன்னு ஒரு அரசியல்வாதி ஓப்பன் மீட்டிங்கில் பேசுவாங்களா யாராவது?
ம்.
சொல்கிறேன் நான், ஒரு ஆஃப் the ரெக்கார்டாக கூட ஒரு இன் கேமரா மீட்டிங்கில் வேணால் கூட பேசலாம், யாராவது திருட்டுத்தனமாக வீடியோ எடுக்கலாம். இது ஓப்பன் மீட்டிங்கில் அவர் பேசினார். பர்மிஷனோட நான் உங்களுக்கு மாட்டு வண்டியில் மணல் அள்ளுறதுக்கு நான் பர்மிஷன் வாங்கி தர்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் அவர். புரியுதுங்களா? அப்போ ஆனால் அந்த காலகட்டமும் கூட அதிமுக பீரியடில் இவர் மந்திரியாக இருக்கும்போது நடந்துக்கிட்டு இருந்துச்சு அது வாங்கூர் பகுதியில். இது ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருக்கு ஹக்கீம். அது இந்த வழக்குக்காக மதுரை ஹைகோர்ட்டில் உள்ள வழக்குக்காக அவர் ட்ராமா பண்ண போய் இது பேக் ஃபயர் ஆகி இவருக்கு டெபாசிட் வராது இந்த முறை. உங்கள்கிட்ட பர்ஸ் பர்மிஷன் ஒரு பர்சனலாக சொல்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக கரூரில் தொகுதியில் அவருக்கு டெபாசிட்டே கிடைக்காது. அவர் செய்த இந்த வேலை காழ்ப்புணர்ச்சியால் நடந்த ஒரு அரசியல்.
இப்போ அ கடந்த முறை தேர்தல்ல நான்கு தொகுதியில் தோல் நான்கு தொகுதிகளிலும் தோல்வி.
சொல்லுங்க. தோல்வி.
அ தொடர்ந்து அவர் வேண்டுமென்றே திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக தனிப்பட்ட விரோதத்தை ஒவ்வொரு சமயத்திலும் வந்து வெளிப்படுத்துறத பார்க்க முடியுது.
ஆமாம்
கடந்த முறை நடந்த அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்டி அ தமிழகத்தை மீட்போங்கிற அந்த பிரச்சாரத்திலயும் ரொம்ப கடுமையான விமர்சனம், தனிநபர் தாக்குதல் பண்ணாரு. அதுக்கப்புறம் அந்த கரூர் மரண விவகாரத்திலயும் வந்து தனிநபர் தாக்குதல் வந்து பண்ணத பார்க்க முடியும். அப்புறம் அதுக்கப்புறம் நேர எதிரா விஜய்க்கு எதிராவும் பேசினாரு. இது இபிஎஸ்ஸும் சரி, அவங்களும் சரி.
ஆமாம்.
இப்போ இந்த மாரி இப்போ அந்த மணல் கொள்ளை விவகாரத்த வந்து திட்டமிட்டே இ ஒரு மீடியாவ, பிரஸ் எல்லாம் கூட்டு போறது எல்லாம் இதெல்லாம் ஒண்ணோடு ஒண்ணு பின்னி பிணைந்ததா? இடையில கூட அந்த அமித்ஷா அவர்கள சந்திக்க போம்போது கூட இபிஎஸ் அவர்கள் அருகில் இருந்தது தங்கமணியோ, வேலுமணியோ இல்ல.
டெல்லிக்கு இவரும் போனார். டெல்லி இவர் இப்போ இந்த டெல்லி டெல்லிக்கு போகிறப்ப அந்த செலவெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டாரு.
இவரு தான் போனாரு. ரொம்ப அ இவருக்கு அங்க ரோலே இல்ல. கூட்டணி சம்பந்தமா பேசுறதுக்கு இவருக்கு ரோலே இல்ல.
ஆமாம்,
பட் ஆனா இவரு போயிருந்ததையும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அப்ப என்ன ஒவ்வொன்றும் பின்னி பிணைந்ததா ஒன்றா இருக்கிறது.
அவர் தான். நீங்கள் எந்த சொல்லணே, அண்ணாமலையை வைத்து பண்ணார், அரசியல் பண்ணார். செந்தில் பாலாஜி அவர் என்ன நினச்சிட்டாரு, அந்த பதினெட்டு மாதம் ஒரு சிறையில் இருந்தால் அவருடைய அரசியல் லைஃபே முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களாம் நினச்சாங்க. மீண்டு வந்தார், ஒர்க் பண்ணார். ஏன்னா இப்பயும் கூட அமைச்சராக இல்லாமனாலும் கூட இன்றும் கூட தொடர்ந்து அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, கடுமையாக உழைச்சிட்டு இருக்காரு. நீ அவருக்கு முப்பத்தஞ்சு தொகுதி கொடுத்தாங்க, முப்பத்தஞ்சு தொகுதி கூடுதலாக இன்னொரு பத்து தொகுதி கொடுத்துட்டதா அஃபிஷியலாக சொல்லலை, பட் கூடுதலாக இன்னொரு பத்து தொகுதி கொடுத்துருக்குறாங்க. செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு தொகுதிகளை அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ
ம்ஹ்ம்.
எந்த அலம்பலும் அது இல்லைங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, வேணும்னே ஃப்ளெக்ஸ் எங்களை வைக்க விட மாட்டாங்கன்னு ஒரு அலம்பல் பண்ணுவார்.
ம்ஹ்ம்.
ஏன் பர்மிஷன் கட்டி கார்பரேஷன் மாநகராட்சி ஆயிடுச்சு கரூர், அதுக்கு பணம் கட்டி பர்மிஷன் கேளுங்க, அதுக்கு எங்கெங்கே ஃப்ளெக்ஸு வைக்கணும்னு இடங்கள் இருக்குது, அந்த இடத்துல வையானா வைக்க மாட்டார். இல்லை இல்லை இங்கே இங்கே வைக்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறது. ஒன்றும் இல்லை, பூத் கமிட்டி ஏடிஎம்கேல இருக்காங்க தனியாக. எங்கே எங்கே இங்கே பூத் கமிட்டி இருக்குது, பிஎல் டூ இருக்குது, பிஎல்சி இருக்குது. இதில் ஒரு லிஸ்டெல்லாம் எல்லாத்தையும் திமுக காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்கெல்லாம் எங்கள்கிட்ட மிரட்டுறாங்க, அவங்களெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னு. ஏங்க இது ஆண்டாண்டு காலமாக அரசியலில் பிடிக்காதவங்க போயிட்டு தானே இருப்பாங்க உங்களை விட்டு. நீங்கள் முத முழுக்க முழுக்க எல்லாத்தையும் நம்பி ஒரு அரவணைச்சு போனோம், எதுவுமே இல்லை. இதே மாதிரி தான் நடந்துச்சு அந்த நூறு கோடி ரூபாய் இட பிரச்சனை.
ம்.
அவர் வேண்டிய ஒருத்தருக்கு இவர் தான் ஒரு இடத்துல வாங்கி கொடுக்குறாரு, நான் தானே வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி இப்போ என்ன பண்ணுறாரு, அங்கே நாமக்கலுக்கார்ட்ட மிரட்டி அவரை பிடிச்சி அடைச்சி வச்சிருந்து அவர்கிட்ட இருந்து பத்திரத்தை அந்த நூறு கோடி ரூபா இடத்துக்காக வந்து அவர் எழுதி வாங்கும் போது தான் பிரச்சனையாகுது. போலி பத்திரம் ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு, அன்எக்ஸ்பெக்டாக அவர் ஒய்ஃபு பேரில் பண்ணிட்டார். இவர் என்ன பண்ணிக்கிட்டாரு, ஒரு போலி பத்திரமே ரெடி பண்ணி சென்னையில் அதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரு, அதன் தொடர்ச்சியாக தான் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. எல்லாமே மாட்டினாங்க. அவர் மேலே அவர் மேலேயும் அவர் பிரதர் மேலேயும் கேஸ் போட்டாங்க, எம்ஆர் விஜயபாஸ்கர் பிரதர் மேலேயும். ரெண்டு பேரும் போய் கேரளாவில் ஒளிஞ்சிக்கிட்டு மாட்டிக்கிட்டாங்க. இப்பயும் ஓடி போயிட்டார். இப்போ தலைமறைவாக இருக்கார், கேஸ் போட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி போட்டாங்கன்னா பதினஞ்சு நாள் வர முடியாது, ஜாமீன் எப்போ கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எலெக்ஷன் டைமில் அவர் இருப்பாரா எம்ஆர் விஜயபாஸ்கர்னு தெரியல. அதுதான் எடப்பாடிக்கு ரொம்ப கோபம். ஏற்கனவே ரொம்ப வீக்கமாக வீக்காக இருக்குது கரூர். இந்த டைமில் நீயும் ஓடி போய் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் அரசியல் பண்ணி இப்போ நாளைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்னு சொல்லி காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
நாள பின்ன கைது பண்ணிட்டோம்னா, கரூர் பகுதிகள்ல அறியப்படக்கூடிய முகங்கள் அதிமுகவுல இல்ல. மேலும் செலவு பண்றதுக்கும் அவருக்கு நிகரா இல்ல அப்படிங்கிற ஒரு கவலையும் இருக்குமா சார் எடப்பாடிக்கு?
நூறு சதவீதம் வைக்கும். இன்னொரு விஷயம் நல்லா புரியுங்களா, இவர் கரூர்.
ம்.
நீங்கள் இன்னும் மீன் மூணு தொகுதி இருக்குது, குளித்தலை இருக்குது, அரவாக்குறிச்சி இருக்குது.
ம்.
என்ன நீங்கள் எங்கேயுமே போகிறதில்ல, ஒர்க் பண்ணுறதே இல்லை. கிருஷ்ணாயபுரம் இருக்குது. இந்த மூணு தொகுதிக்கும் போகிறது. ஒரு மாவட்ட செயலாளர் நீங்கள், மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் நீங்கள் ஒரு ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் நீங்கள் அரசியல் பண்ணணும், வரணும். நீங்கள் கரூரையே கான்சன்ட்ரேட் பண்ணி ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டே செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே அவருக்கு அவர் ஏன் எதாவது சொல்லணும், பேசணும், பண்ணி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மற்ற எங்கெங்க அரசியல் பண்ணுறது? குளித்தலைக்கு போக வேணாமா?
ம்.
அரவாக்குறிச்சிக்கு போக வேணாமா? நீங்கள் கிருஷ்ணாயபுரத்தில் போய் அரசியல் பண்ண வேணாமா? அங்கே அப்போ தானே அங்கே ஒரு AIADMK ஒருத்தர் நிற்பார் நிற்பார்ல, அவருக்கான ஏதாவது கொஞ்சமாவது ஸ்பேஸ் எடுத்து கொடுக்கணும்ல. நீங்கள் ஒரே ஒரு எய்ம் இப்படியே போனால் என்ன ஆகும்?
ம்.
ஏடிஎம்கேல கடுமையான அதிருப்தி அது ஒன்று. நீங்கள் உங்களை மட்டுமே பார்த்துக்கிறீங்க, கரூரை மட்டுமே பார்க்கணும், நீங்கள் மட்டுமே ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, அங்கேயே அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் குளித்தலைக்கு வர மாட்டீங்கன்னு அதில் ஒரு கூட்டம் பிரச்சனை. இப்போ அதான் சொல்கிறேன், தேவையே இல்லாத ஒரு அரசியல் பண்ணி ஏடிஎம்கேக்கு பெரிய டேமேஜ். நீங்கள் ஒரு கேஸ் ஆகிட்டு இப்போ நீங்கள் எலெக்ஷன் டைமில் நீங்கள் இருப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரில. காரணம் என்ன, இந்த நாலு தொகுதிக்கு செலவை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார். யார்கிட்ட? எடப்பாடிட்ட. இப்போ நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா யார் என்ன பண்ணுவார்?
ம்.
ஏடிஎம்கே என்ன பண்ண போகுது? நாலு தொகுதியும் டெபாசிட் போயிடும். கரூர் பார்க்க போகுது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவருக்கு டெபாசிட்டுக்கு வாய்ப்பே இல்லை எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு. மற்ற மூணு தொகுதிகளும் சுத்தமாக போயிடும், வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வரும்.
சோ அப்ப க அவர் நான்கு தொகுதிகள் கொண்ட அந்த மாவட்ட செயலாளரா இருக்கக்கூடிய MR Vijayabaskar அவர்கள், தன்னுடைய தொகுதிக்குள்ளேயே முடங்கி போகக்கூடிய சூழ்நிலை திரு. செந்தில் பாலாஜி அவர்களால் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவருக்கு ஒரு ப அதான் சொல்கிறேன், தற்கொலைக்கு, அதாவது அரசியல் தற்கொலைக்கு ஒரு காரணம் தேட ட்ரை பண்ணுறாரு.
ம். ம்.
எதையாவது பண்ணி ஏதாவது நம்ம நம்ம ஒரு நல்ல பேர் எடுத்து ஏங்க வேலை பாருங்க. கொரோனா காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எவ்வளவு அதான் சொல்கிறேன், இந்த கடந்த ஒரு ஒரு வாரத்தில் மட்டுமே சொல்கிறேன், நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் மாவட்டம் முழுவதும் சொல்கிறேன் நான், தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பயணம் பண்ணிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு.
ம்.
நீங்கள் போங்க, மக்களை பாருங்க, மக்களை தேடுங்க. அதை விட்டுட்டு செந்தில் பாலாஜி என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத மட்டுமே நீங்கள் பார்த்துட்டு பண்ணீங்கன்னா எடுபடாது. இடியை நம்பினீங்க, ஒன்றும் இல்லாம போச்சு. இப்போ பிஜேபியை நம்பினீங்க, ஒன்றும் பண்ணலையே. நயினார் நாகேந்திரனை சூட் கேஸை தூக்கிட்டு போகிற அளவுக்கு உங்கள் நிலைமை ஆயிடுச்சு. இது நடக்க போகிறதில்ல. இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் விஜயபாஸ்கர், எம்ஆர் விஜயபாஸ்கர்னு ஒரு கேரக்டர் காணப்படும்.
அதுதான் நிலைமை இப்போ.
நிச்சயமா சார். அ திரு MR Vijayabaskar அவர்களுடைய இந்த விவகாரம், அவர் விளம்பர அரசியலுக்காகவும், மேலும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியினுடைய வெளிப்பாடாக அ அரசியல் செயல்பாடுகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
காழ்ப்புணர்ச்சி.
கரூரில் நான்கு தொகுதிகளிலும் டெபாசிட் இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அதிமுக. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த அ களப்பணியினுடைய எதிரொலியாக கரூர் தொகுதியில் மட்டும் அவர் முடங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.